இன்றைக்கி வீடியோவில் நம்ம மைதீன் ஃபார்ம்ஸ் மதுரை யூடியூப் சேனலில், அதாவது தொடர்ந்து நம்ம சேனலில் ஒரு 3-4 வாரமாகவே கண்டென்ட் வீடியோஸாகவே போட்டுக்கிட்டு இருந்தோம். ஸோ கம்பல்சரியாக இன்றைக்கி வந்து பண்ணையை வீடியோ போட்டுடணும் அப்படிங்கிறதுனால இந்த வார வீடியோ வந்து பார்த்திங்கன்னா பண்ணையில் இருக்க பொருட்கள் தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய எட்டயபுரம் ஃபீமேல் கருமரை இவர் மட்டும் உள்ளே போகாமல் வெளியே மாட்டிக்கிட்டாப்புல. அதாவது ப்ரீடிங் பர்பஸ்க்கு நல்ல கரெக்டாக, அதான் ப்ரீடிங் ஸ்டேஜு தேவைப்படுறவங்க நல்ல கலரு கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. அதாவது ப்ரீடிங்க்குன்னு தேவைப்படுறவங்களுக்கு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும், கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதே மாதிரி நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. அப்போ தான் நம்ம வார வாரம் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நோட்டிஃபிகேஷனாக காட்டும். ஸோ இப்போ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா செட்டுக்குள்ளே போயிடலாம். பக்ரீத் 2025 கனெக்ட் பண்ணி எப்பயுமே வந்து நம்ம பண்ணையில் வந்து ஒரு பேட்ச் குட்டிகள் வளர்ப்போம், நம்மளே வளர்த்து சேல்ஸ் பண்ணுவோம், எல்லாருக்கும் தெரியும். குட்டிகள் வந்து கொஞ்சம் எண்ணிக்கை கம்மியாக தான் இருக்குது. எப்பயும் இந்த டைமே வந்து அதிகமான குட்டிகள் இருக்கும். என்ன ரீசன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பக்ரீத் முடிஞ்ச உடனே விலைவாசி ரொம்ப அதிகமாக இருந்துச்சு, குட்டிகள் வரத்தும் அதிகமாக இருந்துச்சு. சரி விலை குறையட்டுமா அப்படிங்கிறதுக்காண்டி வெயிட் பண்ணியிருந்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா விலை விழுந்துருச்சு. அதே சமயம் குட்டிகள் வரத்துமே இல்லை, நல்ல குட்டிகள் வரலை, அதனால் எடுக்கலை. இன்ஷால்லா அடுத்தடுத்து எடுத்துடலாம். இருக்கிற வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அல்ஹம்துலில்லாஹ். நல்ல ஒரு லைவ் வெயிட்டு இப்போதைக்கு இதில் அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 35 கிலோ வரைக்கும் லைவ் வெயிட்டில் இருக்குது. சரிங்களா? இன்னும் ஒரு 6 மாதம் வரைக்கும் இருக்குது பக்ரீத்துக்கு. தாராளமாக நல்லபடியாக ஒரு 50 கிலோ ப்ளஸ்ஸே வந்து பார்த்திங்கன்னா நல்லபடியாக தீவனம் வச்சு மெயின்டைன் பண்ணால் கொண்டு வந்துடலாம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பக்ரீத் பேட்சினுடைய ஸ்டேட்டஸ். சரிங்களா? ஸோ அடுத்து வந்து நம்ம பண்ணையிலேருந்து சேல்ஸ் முடிஞ்சு வெளியூருக்கு அனுப்புகிற வளர்ப்பு குட்டிகள் பார்த்துடலாம். சரிங்களா? ஸோ வளர்ப்பு குட்டிகள் தேவைப்படுறவங்க என்னுடைய நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன், தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. அதாவது இப்போ வந்து வளர்ப்பு குட்டிகளை பொறுத்த வரையில், அதாவது இன்றைக்கி இருக்க சூழ்நிலைக்கு இந்த சீசனுக்கு, அதாவது இந்த பனிக்கும் மழைக்கும் அடாப்ட் ஆகக்கூடிய கொஞ்சம் பெரிய சைஸ் குட்டிகளாக நல்ல தீவனங்கள் எடுக்கக்கூடிய குட்டிகளாக தான் இப்போதைக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? ஏன்னா எப்பயுமே வந்து அந்தந்த சீசனுக்கு எது வந்து செட் ஆகுமோ அதுக்கு தக்கன கொடுத்தா தான் கொடுக்குற பொருட்கள் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும், கஸ்டமர்ஸ் வந்து ரிப்பீட்டடாக கேட்பாங்க. சரிங்களா? ஸோ அதை கனெக்ட் பண்ணி இந்த கிளைமேட்டுக்கு செட் ஆகிற மாதிரி நல்ல பெரிய சைஸ் குட்டிகள் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். தீவனங்களை பொறுத்த மட்டும் அகத்திக்கீரை, அதே மாதிரி துவரந்தூசி, உளுந்தந்தூசி எல்லாமே வந்து சாப்பிட்டு செட்டான குட்டிகள் தான். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். தனித்தனியாக ஃபோட்டோஸ் போட்டு விட்றேன். எப்பவும் போல தான் தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா பக்கமுமே டெலிவரி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி போன வீடியோஸ் வந்து பார்த்துட்டு நிறைய பேர் நம்மளை கான்டாக்ட் பண்ணி பேசியிருந்தீங்க. அதாவது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அதாவது எந்த மாதிரி வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணுறோம், வெளியூர்களுக்கு குட்டிகள் எப்படி டிரான்ஸ்போர்ட் பண்ணுறோம், எப்படி சேஃப்டியாக இது பண்ணுறோன்னு எல்லாமே போட்டிருந்தோம். நிறைய பேர் அதை வந்து கான்டாக்ட் பண்ணி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. சரிங்களா? ஸோ இதுதான் இந்த வாரத்துக்கான வீடியோ. குட்டிகள் தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள், நல்லபடியாக அனுப்பி வச்சிடலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.